ஹாய் நண்பர்களே, என்ன பண்ணுறீங்க?
அச்சுமா,
மதிய வணக்கம்.
ஏய் அச்சு.
எல்லோரும் என்ன பண்ணிகிட்ருக்கிறீங்க? சாப்பிட்டீங்களா? அச்சுமாவும் சாப்பிட்டுக்கிட்டு தாங்க இருக்கிறாங்க. அச்சுமாவோட அம்மா வந்து இன்றைக்கி கடல மிட்டாய் கொடுக்கலங்க. அதனால பாருங்கள் ரொம்ப ஏமாந்துட்டா. நானும் இன்றைக்கி ஏமாற்றிட்டேன். அவளுக்கு தெரியல நான் கடல மிட்டாய் கொண்டு போகலன்னு தெரியலங்க. கீழே காட்டுக்கு போனேங்க. செடியெல்லாம் எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு வரலான்ட்டு போனேன். இது ஓரளவுக்கு பரவாயில்லைங்க. ரெண்டு நாள் ஆயிடுச்சு செடியெல்லாம் போய் பார்த்துட்டு. இது முழு வீடியோ நான் போடுறேங்க. ஆனால் செடி வருதோ இல்லையேங்க, பில்லு நிறைய வந்துடுது. அதை வெட்டி எடுக்குங்காட்டி தான் போதும் போதும்னு ஆயிடுது. அடுத்துக்கு அச்சும்மா வந்து நாங்கள் ரொம்ப அடிக்கடி அச்சுமாவை பார்த்துக்கிட்டே இருப்பேன். என்ன பண்ணுறேன், ரொம்ப குறும்பு. எங்கள் கட்டுத்தரையிலேயே அவ ரொம்ப செல்ல பிள்ளை. அப்படியே ரிட்டன் திரும்பி பார்த்தேன். வாத்து கோழி எல்லாம் அவங்களே பார்த்துட்டு இருக்காதீங்க, என்னை எங்களை கொஞ்சம் திரும்பி பாருங்க அப்படின்னு ரொம்ப என் மேலே கோவமாக இருந்தாங்க. சரி இவங்களையும் கொஞ்சம் நேரம் பார்த்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இவங்களுக்கு தீனி போட்டுட்டு அதுக்கப்புறம் போய் நம்ம சாப்பிட்லாம். இவங்க வேலையை முடிச்சுட்டு தாங்க நம்ம சாப்பிட முடியும். எவ்வளோ வேலையாக இருந்தாலும் ஆடு மாடு கோழி இவங்க வேலையை முடித்தாதான் திருப்தியாக போய் சாப்பிட்ட மாதிரி இருக்குங்க. இல்லைன்னு வச்சுக்கோங்களேன் மனசு படபடன்னு அடிச்சுக்குங்க. அதுக்கப்புறம் இவங்க வேலையை முடிச்சுட்டு அப்படியே ஆட்டுக்கட்டு தரையெல்லாம் கொஞ்சம் பார்த்துட்டு வெளியே வரோம். இது ஆடு குட்டியெல்லாம் வந்து வெளியே வந்துச்சுன்னா செடியை சாப்பிட்ருங்க. அதனால் பார்த்துட்டு எல்லா வேலையும் முடிச்சுட்டு வீட்டுக்கு வந்துட்டேன்.